வணக்கம், இது TBN லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தியால் சிக்கலுக்குள்ளான வாடகை வண்டி நிறுவனம். இசாரா செவ்வந்திக்காய் தயாரிக்கப்பட்ட போலி துருக்கிய கடவுச்சீட்டு. செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தகவல். இலங்கைக்கு செல்வது குறித்து சிந்திக்கவும் எச்சரிக்கை விடுத்துள்ள ஐரோப்பிய நாடு. நாளை முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வரும் தடை. பிரித்தானியாவில் உள்ள இலங்கை வைத்தியர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அழைப்பு. தவறான நடத்தையால் பறிக்கப்பட்ட பிரித்தானிய இளவரசர் பட்டம். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட டாக்ஸிகள் குறித்த அறிக்கையை CCDயிடம் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் பிக்மி நிறுவனத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு பிறகு தப்பிச் செல்வதற்காக பிக்மி நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த வாகனங்கள் தொடர்பில் அக்டோபர் 29ஆம் தேதி கொழும்பு குற்றப்பிரிவுக்கு தகவல் அறிக்கையை வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணியை 90 நாட்களுக்கு மேல் தடுத்து வைத்து விசாரணை செய்ய தடுப்பு காவல் உத்தரவை பெற எதிர்பார்ப்பதாக குற்றப்புலனாய்வுத்துறை இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் தெரிவித்துள்ளது. இந்த கொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான கெகல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது குற்றப்புலனாய்வுத்துறையின் சார்பில் முன்னிலையான விசாரணை அதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி குறித்த அறிக்கையை கொழும்பு தலைமை நீதவானிடம் CID சமர்ப்பித்துள்ளது. இதன்போது சட்டத்தரணியை 90 நாட்களுக்கு மேல் தடுத்து வைத்து விசாரணை செய்ய தடுப்பு காவல் உத்தரவை வழங்குமாறு கோரியுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட முத்திரை பிழையான போலி துருக்கிய கடவுச்சீட்டினை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் JK பாய் செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் தக்சி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டினை தயாரித்ததாகவும் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தக்சி என்ற பெண் இசாரா செவ்வந்தியைப் போலவே இருந்ததால் அவர் நேபாளத்துக்கு அழைத்து வரப்பட்டு தனது கடவுச்சீட்டினை பயன்படுத்தி மற்றொரு போலி கடவுச்சீட்டினை உருவாக்கி துருக்கிக்கு சென்ற பின்னர் மலேசியாவுக்கும் சென்றதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பிரித்தானியாவுக்கு சென்ற இலங்கை வைத்தியர்கள் இலங்கைக்கு திரும்புவது குறித்து பரிசீலிக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். இது நாட்டிலுள்ள சிறப்பு மருத்துவர்களின் பற்றாக்குறையை எடுத்துக்காட்டுகிறது. அமைச்சர் ஜெயதிஸ்ஸ அண்மையில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்த கோரிக்கையை விடுத்ததாக சமூக ஊடகங்களில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
இலங்கையில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு கவலைகள், இறுக்கமான நுழைவு விதிகள் மற்றும் அரசியல் அமைதியின்மை அச்சுறுத்தல் காரணமாக ஜேர்மன் தன் நாட்டு மக்களுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை உள்ளிட்ட 6 நாடுகளுக்கான பயண ஆலோசனைகளை ஜேர்மன் புதுப்பித்துள்ள நிலையில் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி Ilangai, Canada, France, Morocco, Denmark மற்றும் மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கே பயண ஆலோசனை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெற்று வரும் போராட்டங்கள் முதல் மொராக்கோவின் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் வரை ஜெர்மனின் புதுப்பிக்கப்பட்ட ஆலோசனை உலகளாவிய பயணத்தின் வளர்ந்து வரும் சிக்கலான தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. இந்நிலையில் இலங்கை தொடர்பில் ஜேர்மன் புதுப்பித்துள்ள பயண எச்சரிக்கை பல்வேறு பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சுட்டிக்காட்டியுள்ளது. அவற்றில் 2022ஆம் ஆண்டு தேசிய அளவில் திவால் நிலை ஏற்பட்டதிலிருந்து இலங்கை தொடர்ச்சியான சவால்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கணிசமாக பலப்படுத்தப்பட்டிருந்தாலும் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் மற்றும் உள்நாட்டு அரசியல் போராட்டங்கள் இன்னும் அதிகரித்து வருவதால் நிலைமை நிலையற்றதாகவே உள்ளது என ஜேர்மன் தெரிவித்துள்ளது. வர்த்தக நிலையங்களில் பொருட்கள் கொள்வனவு செய்யப்படும் போது வழங்கப்படும் ஷொப்பிங் பைகளுக்கு நாளை முதல் பணம் அறவிடப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. அதன்படி வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது நாளை முதல் இலவசமாக சொப்பின் பைகள் வழங்கப்படாது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் சொப்பின் பைகளின் விலையும் நாளை முதல் விலைப்பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பிரித்தானிய மன்னர் சார்லஸ் தனது தம்பி ஆண்ட்ரூவின் இளவரசர் பட்டத்தை பறித்து அவரது வின்சர் வீட்டிலிருந்து வெளியேற்றியுள்ளார் என்று பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்துள்ளது. பாலியல் குற்றவாளி ஜெப்ரி எப்ஸ்டீனுடன் அவருக்கு உள்ள தொடர்புகள் காரணமாக அரச குடும்பத்தை அவர் விலக்கி வைக்கப்பட்டுள்ளார். சார்லஸின் தம்பியும் மறைந்த மகாராணி எலிசபெத்தின் இரண்டாவது மகனுமான 65 வயதான ஆண்ட்ரூ சமீபத்திய ஆண்டுகளில் தனது நடத்தை மற்றும் மறைந்த பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் காரணமாக கடும் அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தார். இதனை அடுத்து இந்த மாத தொடக்கத்தில் அவர் ஜோக் டியூக் என்ற பட்டத்தை தொடர்ந்தும் பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் சார்லஸ் இப்போது ஆண்ட்ரூவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக இளவரசர் என்ற பட்டத்தை துறந்து ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் என்று இனி அழைக்கப்படுவார். மீண்டும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து TBN Lanka செய்திகளுடன் இணைந்திருங்கள்.